டெல்லி செங்கோட்டை அருகே கார் குண்டு வெடிப்பு சம்பவம் எதிரொலியாக திருச்சி ரயில்வே நிலையத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு. பயணிகள் உடைமைகளை போலீசார் சோதனை. டெல்லி செங்கோட்டை அருகே நேற்று இரவு காரில் இருந்து குண்டு வெடித்ததில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். இந்த வெடிகுண்டு சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் விரிவான விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தெற்கு ரயில்வே முதன்மை தலைமை பாதுகாப்பு ஆணையர் அருள்ஜோதி, திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படை முதுநிலை கோட்ட ஆணையர் பிரசாத் யாதவ் மற்றும் உதவி ஆணையர் பிரமோத் நாயர் ஆகியோர்களது மேற்பார்வையில் திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் அஜய்குமார், திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படை வெடிகுண்டு தடுப்பு பிரிவு சரவணன் உதவி ஆய்வாளர் மற்றும் ரயில்வே போலீஸ் டிஎஸ்பி சக்கரவர்த்தி மற்றும் இன்ஸ்பெக்டர் ஷீலா இன்று திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படை சப் இன்ஸ்பெக்டர் சிவராஜா, வெடிகுண்டு தடுப்பு பிரிவு தண்டபாணி முருகேசன் மற்றும் திருமலை இணைந்து திருச்சி ரயில் நிலையத்தில் தீவிர நாசவேலை தடுப்பு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. திருச்சி ரயில் நிலையத்தில் சுற்றுவட்டார பகுதி முழுவதிலும் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். ரயிலில் பயணம் செய்யக்கூடிய பயணிகள் ஒவ்வொருவருடைய உடைமைகளையும் முழுமையாக பரிசோதனை செய்யப்பட்ட பின்னர் பயணிகள் ரயில் நிலையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். திருச்சி ரயில் நிலையம் வந்த அனைத்து ரயில் பெட்டிகளில் போலீசார் ஏறி பயணிகளின் உடைமைகளையும் மற்றும் பார்சல்கள் உள்ளிட்டவைகளை வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள் சோதனை நடத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சோதனையின் போது ரயில்வே வளாகத்திலும் ரயிலிலும் சந்தேகத்திற்கிடமான குற்றஞ்சாட்டக்கூடிய வெடிக்கும் பொருட்கள் மற்றும் எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்கள் எதுவும் கிடைக்கவில்லை.
அண்ணா, அப்படியே முன்னாடி. மேலே தூக்கிட்டான்.